அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். இறந்தவரை பற்றி நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த நினைப்புகளை இறந்தவர் தெரிந்து கொள்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர் இறந்து ஒரு வாரம் ஆகட்டும், 10 நாள் ஆகட்டும், 3 மாதம் ஆகட்டும், இல்லை ஒரு வருடம் கூட ஆகட்டும், அவரை பற்றி நீங்கள் நல்ல விதமாக எண்ணாலும் சரி, கெட்ட விதமாக எண்ணியிருந்தாலும் சரி, உங்களுடைய நினைப்பு நல்ல நினைப்பா இருந்தாலும் பரவாயில்ல, கெட்ட நினைப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இதை இரண்டையுமே அவர் புரிந்து கொள்கிறார், தெரிந்து கொள்கிறார். எப்படி குருஜி அவர் அதை தெரிஞ்சுக்குவாரு? அவர் தான் இறந்துட்டாரு, அவர் இறந்து 6 மாசம் ஆயிடுச்சே, இப்ப போய் நான் அவரை பற்றி நினைச்சுன்னு இருக்கிறேன்னா அதை எப்படி அவர் தெரிஞ்சுக்குவாரு? ஆனா அவர் இறந்து போகவில்லை, அவருடைய உடல் தான் மரித்து போனது. அவர் உடல் தான் இல்லாத போச்சு. பல பேருக்கு அது தெரியறதில்லை. ஏதோ அவரை போய் எரிச்சிட்டாலோ புதைச்சிட்டாலோ எல்லாம் முடிஞ்சு போச்சு நினைக்கிறீங்க இல்லையா? கிடையாது. அவர் உங்களோடு வாழ்ந்து வந்தார் இல்லையா? பல வருடங்கள் வாழ்ந்திருப்பார். அப்ப அவர் உங்களோடு பழகினாரு, பேசினாரு, அன்பு காட்டினாரு, பாசம் காட்டினாருன்னா அந்த உருவமா அதெல்லாம் செய்தது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப இறந்ததுக்கு அப்பால கூட அந்த உருவம் இருக்குது. கோமா ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டல்ல பல பேர் இருக்கிறாங்க இல்லையா? இப்ப அந்த கோமா ஸ்டேஜில் இருக்கிறவரு இப்போ உங்களை மேல அன்பு செலுத்த முடியுமா? இல்ல உங்க மனசை புரிஞ்சிக்க முடியுமா? அந்த உருவம் தாங்க, இது வேற எதுவும் இல்லை இல்லையா? ஆனா இறந்து போனவருடைய உருவம் தான் போச்சே தவிர அவருடைய மனமானது அழியவில்லை. மனம் சாவல, மனம் இறக்கல. அதற்கு மன உடல் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மன உடல் தான் இப்ப ஆவியோட உடலோடு மேல இருக்குது. அப்போ நீங்கள் அவரை பற்றி எண்ணுகின்ற நல்ல நினைப்புகள், நல்ல எண்ணங்களாக இருந்தால், அவர் எனக்கு எதெல்லாம் செய்தார் தெரியுமா? என்னை கண்ணுல எம போல வச்சு என்னை காப்பாத்தினார், நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு, எனக்கு துன்பம் என்னான்னு எதுவுமே தெரியாத அவர் பார்த்துக்கினாரு. அவர் இருந்த வரைக்கும் நான் சந்தோஷமா இருந்தேன், ஆனந்தமா இருந்தேன். வேறு உலகம் எனக்கு தெரியாது, அவர் தான் உலகம்.
அவரை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. இப்படி அவரை பற்றி நீங்கள் நல்ல விதமாக நினைத்து கொண்டிருந்தால், எண்ணிக்கொண்டிருந்தால் அதை அவர் தெரிந்து கொள்கிறார். அதனால் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இன்பமும் ஏற்படுகிறது. அவர் சந்தோஷமா இருக்காரு. அவர் சந்தோஷமா இருந்தா தானே அவர் ஆன்மா அமைதி அடையும், சாந்தி அடையும். அப்ப அவரை பற்றி நீங்கள் எண்ணுகின்ற நினைப்புகள், எண்ணங்கள் நல்லவையாக இருந்தால் அவருடைய ஆன்மா விரைவில் சாந்தி அடைவதற்கு உங்களுடைய நினைப்புகளும் எண்ணங்களும் பெரிதும் உதவி செய்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க வேற எது செய்தாலும், இந்த பரிகாரங்கள் செய்தாலும் சரி, சடங்குகளை செய்தாலும் சரி, எது செய்தாலும் சரி, அதனால் அவர் ஆன்மா சாந்தி அடைவது இல்லை, அமைதி அடைவது இல்லை. நீங்க உங்களுடைய நல்ல எண்ணங்கள் மூலமாக அவரை நல்ல விதமாக நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தால் அந்த எண்ணத்தினுடைய அலைவரிசை அவரிடம் போய் சேர்கிறது. அதை அவர் ரிசீவ் செய்து கொள்கிறார். அதனால் அவர் மன அமைதி பெறுகிறார், மனது ஆனந்தம் அடைகிறார். பல பேரு நீங்க ஜோசிக்காரர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் ஆன்மா சாந்தி அடையலைங்க, ஏதோ அலைந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆன்ம சாந்தி அடைய ஆன்ம சாந்தி பூஜை செய்யுங்க, ஆன்மா சாந்தி அடைய பரிகாரம் பண்ணுங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் இறந்து போனவரை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருந்தால், போனாம்பா மனுஷன் செத்து தொலைஞ்சான், இருக்கிற வரைக்கும் என் உயிரை எடுத்து தொலைஞ்சான், அந்த ஆள்னால எங்களுக்கு எந்த நிம்மதியும் இல்லை, எந்த பயனும் இல்லை, இப்படி அவரை பற்றி நீங்க நெகட்டிவாக, எதிர்மறையாக அவர் மீது பழி போடுவது போல, அவரை எதிர்த்து பேசுவது போல, அவரை விரோதி போல, எதிரி போல கருதி கொண்டு நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள், பேச்சுக்கள் எல்லாமே அவங்களுக்கு போய் கேட்குது. அப்ப அவங்க மனம் எவ்வளவு துன்பப்படும், எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு வேதனைப்படும். அதனால அவர்களுடைய ஆன்மா அமைதி அடைவதே இல்லை, அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதில்லை. அப்ப இறந்து போனவர் ஆன்மா சாந்தி அடைவதற்கு நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள், நினைப்புகள் பெரும் உதவியாக இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.